கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய காரியங்களை செய்கிறவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள். ஆனால் யோசபாத் கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கும்படியாய் கூட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது எதிரிகள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள் என்ற வார்த்தையின்படி நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சூழ்நிலை எதுவாய் காணப்பட்டாலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்று நீ விசுவாசிக்கின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது, அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். உனக்கு எதிராக போரிட்டு கொண்டே இருக்கிறவர்கள் இருக்கலாம். மாம்சத்தோடு கூட நித்தமும் யுத்தம் பண்ணுகிறவர்களை நாம் பார்க்க முடியும். அல்லது உன்னுடைய வீட்டிலே உன்னுடைய கணவர் மிகப்பெரிய குடிகாரனாய் கூட இருக்கலாம். நீ நெருக்கத்திலே வைக்கப்பட்ட ஒரு மனிதனாய் ஒரு குடும்பமாய் காணப்படலாம். ஐயோ, நாங்கள் மிகவும் நெருக்கப்படுகிறோமே என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட காணப்படுகிற ஒரு குடும்பமாய் இருக்கலாம். கடன் பிரச்சனையினாலும் இன்னும் பிள்ளைகளினால் உண்டான போராட்டத்தினாலும் நீ மனம் அடிவாகி போன ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார்.
அனுதினமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை, பெரிய அதிசயங்களை, மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி வந்தார். ஜனங்கள் துரிதமாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய் புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் அப்படி புறப்பட்டு வந்த பொழுது சமுத்திரம் தடையாக காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் பின்னிட்டு பார்த்தார்கள். பார்வோனின் சேனைகள் அவர்களை துரத்தி கொண்டு வந்தது. மோசே கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்தான். ஆண்டவர் சொன்னார், உன் கையில் உள்ள கோலை நீட்டி சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விடு என்று சொன்னார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து மோசே என்னும் தீர்க்கன் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையிலே நடந்து அக்கறைப்பட்டார்கள். பார்வோனின் சேனை நடு சமுத்திரத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது ஜலங்கள் அவர்களை மூடி போட்டது. அவர்கள் சமுத்திரத்தின் நடுவாக மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிறார். விசுவாசத்தோடு கூட அவரை நோக்கி பார். உனக்கு முன்பதாக காணப்படுகிற செங்கடல், உனக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள், உனக்கு முன்பதாக காணப்படுகிற மலை போன்ற பிரச்சனைகள், உனக்கு பின்னாக துரத்தி கொண்டு வருகிற உன் சத்துருவை ஆண்டவர் முறியடிக்க போதுமானவராக இருக்கிறார். அவரையும் நோக்கி பார்ப்போம். யோபுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை செய்த தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். விசுவாசத்தினாலே கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் கொடுப்பீராக. நாமம் இவர்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். சாட்சிகளை எழுப்பித்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.